மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. கடனை தீர்க்கக்கூடிய மைத்ர முகூர்த்த நேர கேலண்டர் ஆல்ரெடி பிரிண்ட் பண்ணி வந்துருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 500 பேருக்கு மட்டும்தான் அவைலபிள். ஃபஸ்ட்டு பேட்ச் போயிடுச்சு, இன்னும் 3 பேட்ச் மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஸ்டாக் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இருக்கிறது ஒரு 300 பேருக்கும் 350 பேருக்கா இருக்குது. ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வேணுங்கிறவங்க ஸோ கீழ்கண்ட நம்பருக்கு வந்து ஒரு நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வரக்கூடிய மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தில் கடனை தீர்க்கக்கூடிய முதல் மைத்திர முகூர்த்த நாள், கிழமை, அதே மாதிரி நேரம், அதை பற்றி இதில் சொல்கிறோம். பொதுவாக அந்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள் உண்டு. கடனை தீர்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், குளிகை, மரண யோகம், அதுக்குண்டான லட்சம், அதுக்குண்டான மந்திரங்கள், அதுக்குண்டான ராசிகளுக்கு உண்டான பொது மைத்திர முகூர்த்த நேரம், இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ அதனால் கடன் இருக்குங்கிறத பற்றி நீங்கள் வந்து ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதற்குண்டான ஃபார்முலாவை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடனை சீக்கிரமாக நிவர்த்தியாகி வெளியே கொண்டு வந்துடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய இந்த 4ஆம் தேதி, ஸோ 4/3/2025 செவ்வாய்க்கிழமை மிக முக்கியமான நாளாக வரக்கூடியது. காலையில் 8:54 மணி முதல் 10:36 மணி வரைக்கும் இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்குது. இந்த நேரத்தில் கடனை நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அந்த கடனை கொடுக்கக்கூடிய நபரை வந்து பேர் சொல்லி நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், இல்லை நேராக கொண்டு போய் கொடுத்துடலாம். அதாவது காலையில் 4/3/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 8:54லேருந்து 10:36 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஜனவரியிலேருந்து அப் டு டிசம்பர் ஜனவரிலேருந்து அப் டு டிசம்பர் வரைக்கும் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் இந்த கேலண்டர் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் பேசியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா பேசி போர் அடிக்க விரும்பல. இதில் இருக்கிற கண்டென்ட்டை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், இதில் வந்து கடனை தீர்க்கக்கூடிய ரகசிய மைத்திர முகூர்த்தம் ப்ளஸ் மைத்திர முகூர்த்தம் கணக்கிடும் முறை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்கோம். கடன் அடைக்கக்கூடிய ஓரைகள் கொடுத்துருக்கோம். கடன் அடைக்கக்கூடிய உகந்த குளிகை நேரம், அதே மாதிரி கடன் அடைக்கக்கூடிய உகந்த சதுர்த்தி திதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடன் அடைக்கக்கூடிய மரண யோக நாட்கள், அப்புறம் பாருங்கள் கடன் அடைக்கக்கூடிய உதவக்கூடிய சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் கடன் அடைக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, ஸ்ரீ நரசிம்மருடைய காயத்ரி, ராசிகளுக்கேற்ற பொது மைத்திர முகூர்த்த நேரம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் நேரம், கிழமை எல்லாம் தெளிவாக டைம் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன்.
பொதுவாக மூக்காம்பிகை வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வீட்டில் அமைதி, சந்தோஷம், சீக்கிரமாக செல்வ வளம் பெருகும். ஏன்னா இது வந்து சக்தி பீட்டமாக இல்லை, அர்த்தநாரி பீட்டமாக இருக்கக்கூடிய அம்பாள். ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு தெய்வம். அதனால தான் நம்ம வந்து தெளிவாக இதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கேலண்டர் வாங்கி வச்சுட்டு அந்த டைமில் யாருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுமோ அந்த நபருடைய பேரை வந்து சப்போஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டைமுக்கு கொடுத்துருங்க. கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் அவங்க பேர் எழுதி அவங்களுடைய தொகை எவ்வளவோங்கிறத எழுதிட்டு அதில் 4 முறையில் மஞ்சள் வச்சு நான் சொல்லக்கூடிய டைமில் மட்டும் அந்த பணத்தை அப்படியே ஒரு 100 ரூபாய், ஒரு 50, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 50,000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு பணம் இல்லை, ஆனால் 100 ரூபா தான் கையில் இருக்குது, 50 ரூபா தான் பணம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சு 4ஆக மடித்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அடுத்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்குள்ளே எனக்கு கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த டைமில் எடுத்து வச்சு ரெகுலராக மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் உடையும். ஏன்னா மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேரக்கூடியது இந்த மைத்திர முகூர்த்த நேரமாக வரும். அதில் வந்து நிறைய திதிகள் உண்டு, நட்சத்திரங்கள் உண்டு, மரண யோகம் உண்டு, ராகு காலம் உண்டு, குளிகை உண்டு, இப்படி பல விஷயங்கள் உண்டு. ஸோ இதெல்லாம் இந்த கன்ஃபியூஷன்ஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து இயர் கேலண்டர் கிடையாது, கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர். அதாவது கடனை தீர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த கேலண்டர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோமே தவிர இயர் கேலண்டர் கிடையாதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ கேலண்டர் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து கீழ்கண்ட நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் கேலண்டரை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 350 கேலண்டர்ஸ் மட்டும் உண்டு. ஸோ கடன் நிவர்த்தி பண்ணக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டரை பற்றி பேசிட்டேன், டைமிங் சொல்லிட்டேன், அதை பற்றின இணைவு சொல்லிட்டேன், என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்கள். நற்பவி.